ஊருக்கு போகிறான்னு நினைக்கல. ஊரில் போய் யாரை போய் அரட்ட முடியும்? அங்கே போய்
வீட்டுக்கு போனாக்கா வேலையே செய்ய முடியல சாமி. எனக்கு ஒரு ஆளுக்கு கூட சமைச்சு சாப்பிட முடியல. காலெல்லாம் வலி வந்துடுது. அது என்னன்னு எனக்கே தெரியல. இங்கே இவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அங்கே போய் எனக்கு ஒரு ஆளுக்கு சமைச்சு சாப்பிட முடியல.
வீட்டுக்கு
அது முதல்ல உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன், ஊருக்கு போயிட்டேன்.
ஊருக்கு போனால் வேலை பார்க்க முடியலையாம். இங்கே இவ்வளோ வேலைக்கு வேலை பார்க்க, ஊருக்கு போனால் ஒரு ஆள் சமையல் பண்ணி சாப்பிட முடிய மாட்டேங்குது, கை கால்லாம் எனக்கு வலி வந்துடுது அப்படின்னு சொல்லுது.
இதை காட்டிலும் இரு மடங்கு பணியாற்றுகின்ற ஆற்றலை வழங்கினால்
செய்யும் சாமி,
நிச்சயமாக நிதர்சனமாக அகத்தியன் சபையில் பிரபஞ்ச மகாசபையில் ஏற்றம் கொண்டு வந்தமர்ந்து இறை சித்தனோடு ஒன்றாக அவன் காட்டும் அற்புதமான பணிகளை ஆற்றி இறை சபை நாடி வருகின்ற சீடர்களுக்கும் தன் கரத்தால் அற்புதமான அன்னமது தயார் செய்து வழங்கிய அன்னபூரணி தாயோடு இணைந்து பணியாற்றிய சூட்சம நிலை கண்ட உமக்கு அகத்தியன் யாம் நல்லாசிகள்
நிச்சயமா செய்யும்.
ஓம் அகத்தீசாய நமக.
வழங்குகின்றோம். எக்குறை இருப்பின் அகத்தியனிடம் உரைக்கலாம். இத்தலமதில்
சொல்லிட்டேன், அவ்வளோதான், வேற எந்த குறையும் இல்லை. வேலை தான் வீட்டில் போனால் எனக்கு ஒரு ஆளுக்கே சமைச்சு சாப்பிட முடிய மாட்டேங்குது.
இத்தடமிருந்து செல்வதற்குரிய காரணத்தை அகத்தியன் அறிந்து கொள்ளலாமா?
பவர்ணைக்காக வீட்டில் பொங்கல் வைக்கணும் சாமி, அதனால தான் வேற காரணம்லாம் ஒன்றும் இல்லை.
அருள்நிலையோடு சித்தனிடம் திருநீற்று சாம்பல் பெற்று நெற்றியில் அணிந்து தன் உடலோடு இருக்கின்றவாறு வைத்துக்கொண்டு அற்புதமாய் பணியாற்றி வருகின்ற பொழுது எத்தடம் சென்ற பொழுதும் எத்தலம் சென்ற பொழுதும் ஆரோக்கிய மனதிட நிலையோடு தைரிய நிலையோடு உமது உடல் நலமும் அற்புதமாய் வளம் பெற்று நீர் பணியாற்ற அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். இத்துணை காலமும் இத்துணை நாளும் நாட்களும் நீர் ஆற்றிய பணிக்கு அகத்தியன் கொடுக்கும் கொடையாய் ஆற்றல் கொண்டு நீர் செல்கின்ற பொழுது இங்கிருந்து உமக்கு பிடித்தமான ஒரு பொருளை எடுத்துச் செல்ல அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எது பிடிக்கின்றதோ அப்பொருளை எடுத்துச் செல்லலாம்.
விபூதி தான் வேணுமாக்கும். சரி சரி சரி.
இவ்வாழை சித்தன் படம் கொடுத்தால்
அது ட்ரெயினுக்கு வேணுங்களா? வீட்டுக்கு போனால் வேலையே செய்ய முடியல சாமி. கொஞ்சம் தூரம் பிள்ளையார் கோயில் கொஞ்சம் தூரம் எப்படா பிள்ளையார்கிட்ட போய் தண்ணி தெளிச்சுட்டு கோலம் போடுறதுன்னு இருக்குது பார்க்கையில.
ஆற்றல் மிளிர்ந்து வரும். நீர் இல்லமது செல்கின்ற பொழுது அற்புதமான இது போன்ற ஆற்றல் பன்மடங்காக உயர்ந்து நிற்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். யாம்
அகத்திய பெருமான்ட்ட என்ன சொல்ல வருதுன்னே தெரியல.
வேற ஒன்றும் சொல்லுங்கப்பா.
ம். அங்கே போய் கை கால் வலிக்கக்கூடாதாக்கம்.
அங்க வந்து எனக்கு ஒரு ஆளுக்கு சமைச்சு சாப்பிட்றதுக்கு எப்படா சமைக்கிறதுன்னு இருக்கு.
ம்.
தண்ணியெல்லாம் பக்கத்துலயே இருக்கு.
ம்.
சும்மா 4 ஜாமான் தானே, எனக்கு ஒரு ஆள் தானே, 4 ஜாமான் தான் விளக்குவேன்.
ம்.
அதே எப்படா செய்யறது செய்யறது, சரி அப்புறம் செஞ்சுக்கோ அப்புறம் செய்யணும் சமையனே படுத்து படுத்துக்கிட்டு
ம். சரி,
அதே வீட்டுக்கு போனா வேலையே செய்ய முடியாது.
அகத்திய பெருமான் ஆசி கொடுத்துருக்காரு. போயில விபூதி வாங்கிக்கோங்க. ரொம்ப போய் பூசிட்டு வேலை பாருங்க, பொங்கி சாப்பிடுங்க. நீங்கள் என்ன நினைக்கேன்னு தெரியலை, எது நினச்சாலும் அகத்திய பெருமான் வரம் கொடுத்துருக்காரு. என்னன்னாலும் வரம் கொடுத்துருக்காரு. போய் நல்லபடியாக போங்க. திருப்பி வரணும்னு நினச்சா வாங்க. அகத்திய பெருமான் ஒன்றும் சொல்ல. வந்து நல்லா மக்களுக்கு சேவை பண்ணணும். அங்கங்கே வர்றவங்க பசியோடு வர்றவங்களுக்கு இது எங்கே போனாலும் இந்த சேவை ஆற்ற முடியாது. அங்கங்கே யாருன்னே தெரியாது இவங்கெல்லாம். அவங்க அன்னைக்கு வந்து சாப்பிடுதாங்க, அவங்களுக்கு சோறு ஓடுனா அந்த புண்ணியம் பூரா கணக்கில் எழுதிடுவாங்க. நீங்கள் அங்கே போகல உங்களுக்கு வசமான இடம் இருக்கும். மேலே மேலே அடுத்த பிறப்பு நம்ம பிள்ளைய, அதாவது அடுத்தடுத்த ஜென்மங்கள் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி, இதெல்லாம் அகத்திய பெருமான் நல்லபடியாக உங்களுக்கு பேசியிருக்காருங்கிறத சொல்லி, நீங்கள் என்னன்னாலும் செஞ்சுக்கோங்க. போயிட்டு வரேன்னாலும் வாங்க. போகையில் விபூதி வாங்கிட்டு போங்க. என்ன போயிட்டு அங்கே இருக்க முடியலன்னா வந்துடுங்க. நல்லா வேலை செஞ்சு சந்தோஷமாக இருக்க முடிஞ்சால் இருங்க. இல்லாட்டி இங்கே இருக்கிற மாதிரி அங்கே இருக்க முடியலன்னா வந்துடுங்க.
போயிட்டு வராங்க. அந்த பௌர்ணமிக்கு வாசல்ல கொண்டு போய்
அதுக்குள்ளேயே கால் வலிக்கக்கூடாது, கை வலிக்கக்கூடாதா?
போயிட்டு திருப்பி நல்லபடியா வரணுங்கிற மாதிரி கேட்டுருக்கேன்.
அது வரைக்கும்லாம் அகத்திய பெருமான் ஆசி கொடுத்துட்டாங்க.
வீட்டுல போய் ஒரு வேலையை செய்யறதே முடிய மாட்டேங்குது.
ம்.
இப்ப இங்க எவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், வீட்டுல போய் எனக்கு ஒரு ஆளுக்கு சமைச்சு சாப்பிட முடியல.
ஆ.
அது என்னன்னு தெரியல. வீட்டுக்கு போனாலும் உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சாமிக்கு போட்டோவை கொண்டு போறேன் என்னன்னு
இல்லை, அது போட்டாலாம் கொண்டு போனால் வாழை சித்தெல்லாம் வச்சுருக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த அம்மா திடீர்னு கோவப்பட்டுரும். இது கோவம் கடுமையாக வரும். வாழை தேவையாச்சும் கொடுத்து விட்டுருவோம். அகத்தியர் பேரையே சொல்லிக்கிட்டு இருங்க வரந்தண்டியும். வேறு யார் கேட்கணும்?